நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து சோசியலில் இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்தில் box contentல இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ் மட்டும், box content மட்டும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. மனிதர்களால் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் வந்து செம்பு. நாகரிகம் என்ற சொல் எம்மொழி சொல்லிலிருந்து வந்தது? இதன் பொருள் என்ன? சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து தான் வந்து நாகரிகம் என்ற சொல் வந்தது. அப்படி சிவிக்ஸ் அப்படின்னா பொருள் வந்து நகரம், அதனுடைய பொருள் வந்து நகரம். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த மணிக்கற்களை பயன்படுத்தினர்? சிவப்பு மணிக்கற்களை கொண்டு சிந்துவெளி மக்கள் வந்து ஆபரணங்கள் வந்து செஞ்சிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் வந்து எதை எதை பற்றிய அறிவு அறிந்திருக்கவில்லை அப்படின்னா இரும்பு மற்றும் குதிரை, இரும்பும் குதிரையும் வந்து அறிந்திருக்கவில்லை. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை, அதைத்தான் வந்து தொல்லியல் ஆய்வாளர்களுக்கு தரப்படுத்தப்பட்ட முறையாக வந்து கொடுத்துருக்காங்க. தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட அளவு முறை எதுன்னு கேட்டாங்கன்னா கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. அப்படின்னா என்ன அப்படின்னா கார்பனினுடைய கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் ஃபோர்டீன், அதாவது சி ஃபோர்டீனை பயன்படுத்தி ஒரு பொருளினுடைய வயதை வந்து அறிய முடியும். அதுதான் வந்து கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியால் வந்து நிறுவப்பட்டது அப்படின்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் கன்னிங்காம். அவர் யார் அப்படின்னா ஒரு நில அளவையாளர். அவரினுடைய உது உதவியால் வந்து இந்திய தொல்லியல் துறை வந்து நிறுவப்படுது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவரால். அதனுடைய இந்திய தொல்லியல் துறையினுடைய தலைமையகம் வந்து புதுடெல்லியில் அமைந்துள்ளது. வெண்கல காலம் அப்படின்னா வந்து மக்கள் வெண் வெண்கலத்தாலான பொருட்களை வந்து பயன்படுத்திய காலத்தை தான் வந்து வெண்கல காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் வந்து மொகஞ்சதாரோவில் இருக்கக்கூடிய தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் வந்து உலக பாரம்பரிய தலமாக வந்து யுனெஸ்கோ அமைப்பால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அப்போ எந்த அமைப்பால் வந்து உலக பாரம்பரிய இடமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னா யுனெஸ்கோ. எந்த ஆராய்ச்சி நடைபெறும் இடம்னா மெக மொகஞ்சதாரோவில் ஆராய்ச்சி நடைபெற்ற இடம். சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகள் வந்து அந்த காலத்தில் கிடச்சிருக்குது. அது வந்து மக்களினுடைய விளையாட்டு மற்றும் பொருள் பொழுதுபோக்கு ஆர்வத்தை வந்து காட்டுவதாக அமைந்துள்ளது. மொகஞ்சரா மொகஞ்சதாரோவில் வெண்கலத்தாலான பெண் சிலையை, அது பேர் என்ன அப்படின்னா நடனமாது அப்படின்னு குறிப்பிடுவாங்க அந்த பெண் சிலை. அந்த பெண் சிலையை பற்றி ஒரு கூ கூறினவங்க யார் அப்படின்னா வந்து சர் ஜான் மார்ஷல் வந்து மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்ட வெண்கலத்தான பெண் சிலையை பற்றி வந்து கூடி சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா வந்து இதை பார்க்குறப்ப வந்து தொடக்க காலத்தில் கண்டுபிடிக்க வரல, அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது மாதிரி தெரியலை, நம்ப முடியலை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். கேவிடி கேவிடி அப்படின்னா என்ன அப்படின்னா கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம். கேவிடி வளாகம் அப்படின்னா கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம். கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை, உரை, கூடல்கர், பூம்புகார் என சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களில் உள்ள உள்ள இடங்கள் வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா தான் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ரெண்டு இடங்கள்ல வந்து அமைஞ்சிருக்கு. காவிரி பொருன்ஸ் அப்படிங்கிற ஆறு வந்து ஆப்கானிஸ்தான்லேயும், காவேரி லாலா பொருணை அப்படிங்கிற ஆறு வந்து பாகிஸ்தான்லேயும் அமைந்துள்ளது. இந்த பெயர்கள் வந்து தமிழ் சொற்களை வந்து பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. காவிரி பொருன்ஸ் வந்து ஆப்கானிஸ்தான்லையும், காவிரி லாலா பொருணைங்கிறது வந்து பாகிஸ்தான்லேயும் அமைந்துள்ள ஆறுகள். செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் வந்து கரப்பா காலத்தில் வந்து எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இப்போ வந்து ஹரியானா மாநிலம் ராகி ராகி கர்கியில் அப்படிங்கிற இடத்துல வந்து ராகி கர்கி அப்படிங்கிற இடத்துல வந்து கண் கண்டுபிடிக்கப்பட்டது. செங்கற்களாற்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம், கரப்பா காலத்து தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஹரியானா கா ஹரியானா ராகிர்கரியில். சுட்ட செங்கற்கள் பயன்படுத்த காரணம் என்ன? சாதாரண செங்கற்கள் இல்லாமல் அது வந்து வலு சுடப்பட்டதுனால வலுவானதாகவும் கடினமானதாகவும் நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் இருக்கும். மேலும் அது நெருப்பை தாங்குபவையாகவும் மழை நீரில் வந்து கரைவதில்லை. அதனால் வந்து சுட்ட செங்கற்களை வந்து பயன்படுத்தின. சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடி எது? மெகர்கர். சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி மெகர்கர். மெகர்கர் எங்கு அமைந்துள்ளது? இந்த மெகர்கர்ங்கிற நகரம் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் தான் மெகர்கன் அமைந்துள்ளது. தொடக்க கால மக்கள் வந்து வேளாண்மை மற்றும் கால்நடைகளை தொழிலாக பயன்படுத்தியதாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் வந்து இந்த மெகர்கர் அப்படிங்கிற இடத்துல வந்து கிடச்சிருக்கு. இது வந்து கிமு ஏழாயிரம் ஒட்டிய காலத்தில் வந்து மெகர்கருக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான சான்று வந்து கிடைத்துள்ளது. கிமு ஏழாயிரம் ஒட்டிய காலத்தில் வந்து மெகர்கருக்கு முந்தைய காலத்திலேயும் வந்து மக்கள் வாழ்ந்திருக்காங்க. முந்தைய வாழ்க்கை நிலவியத்திற்கான சான்று வந்து கிடைத்துள்ளது. நிலத்தடியை ஆய்வு செய்ய பயன்படுத்தப்படுவது காந்தப்புல வருடி. எஞ்சிய தொல்பொருள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை அறிய உதவும் கருவி ரேடார் கருவி. நிலத்தடியை வந்து ஆய்வு செய்யறதுக்கு வருடி, புதையுண்ட பொருட்கள் இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரேடாரு, செங்கற்கள், கற்கள், உடைந்த பானைகள் இது எல்லாமே கொண்டு தான் வந்து அவை பயன்படுத்தப்பட்ட காலத்தை வந்து அறிய முடியும், அதனுடைய வயதை வந்து அறிய முடியும். வான்வழி புகைப்படங்கள் வந்து புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களினுடைய மேற்பரப்பை வந்து அறிய உதவுகிறது. மேலும் இந்த நாகரிகத்தினுடைய பரப்பளவு எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்குது அப்படின்னா மேற்குல வந்து பலுசிஸ்தானினுடைய மக்ரான் கடற்கரை வரையும், கிழக்குல வந்து காகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரையிலும், வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரையிலும், தெற்கில் வந்து மகாராஷ்டிரம் வரையிலும் வந்து இந்த சிந்துவெளி நாகரிகம் வந்து பரவி இருந்ததாக வந்து கூறப்படுகிறது.